திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஊர்த்தொகை என்கின்ற பதிக சிந்தனை, அதுல பத்தாவது பாடல். இதுதான் நிறைவான பாடல். இதுவே நமக்கு திருக்கடை காப்பு போலவும் அமைந்திருக்கின்ற பாடல். பதிக பலனை நமக்கு சொல்லுகின்ற பாடல். கோவில் என்கின்ற தலைப்பிலே அமைந்த இந்த பதிகமானது தலம் தலமாக சென்று வழிபாடு செய்த அருளாளர்களினுடைய அந்த அன்பின் திறத்தை உணர்த்துவதாக அமைந்திருப்பது. ஆக மூவர் முதலிகளும் கோவில் கோவிலாக சென்று வழிபாடு செய்தார்கள். அங்கே இருக்கின்ற அந்த தலத்திலே இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த இறைவனுடைய தன்மையெல்லாம் உணர்த்தினார்கள். அப்பரும் ஞானசம்பந்தரும் அங்கே போட்டு சென்ற அந்த பாதையிலே சுந்தரமூர்த்திகளும் பின்னாடி சென்றார். அவரும் அந்த தலங்களிலே பதிகங்களை பாடி அந்த ஊர்ல இருக்கின்றவர்களுக்கு அந்த எம்பெருமானுடைய அருமையை உணர்த்தினார். மேலும் பல தலங்களுக்கும் அவர் சென்று அவற்றையெல்லாம் உணர்த்தி இருக்கிறார். ஆக அவர்களெல்லாம் அந்தந்த ஊரிலே இருக்கின்றவர்களுக்கு அந்த எம்பெருமான் அங்கே விளங்கி நிற்கிறான் என்பதை எடுத்து காட்டினார்கள். ஏன்னா இவர்கள் அருளாளர்கள். அந்த ஊர்ல உள்ளவர்களுக்கு அந்த இறைவனுடைய தன்மை எவ்வளவுக்கு புரியும். அந்த வகையிலே இவர்கள்தான் இறைவனுடைய அந்த அருமை பெருமையை எல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு எடுத்து சொன்ன தன்மையிலே நமக்கு அமைந்தவைதான் இந்த தேவாரங்கள் எல்லாம். அப்படிப்பட்ட தேவாரத்திலே எட்டு தலைப்புகளிலே அகத்தியர் திரட்டி தந்த இந்த இருபத்தி ஐந்து பதிகங்களிலே இந்த ஊர் தொகையும் ஒரு பதிகமாக அமைந்திருப்பது. அந்த எட்டு தலைப்புகளிலே கோவில் அப்படிங்கிறதும் ஒரு தலைப்பு இல்லையா? அப்ப இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற இடத்தின் ஆஹ் சிறப்பு அப்படிங்கிறது இந்த அருளாளர்கள் வழிதான் நமக்கு தெரிய வருகின்றது, நமக்கா தெரியாது. ஆக அந்த வகையிலே அவர்கள் வழியிலே நின்று அவர்கள் சொன்ன வகையிலே உணர்ந்து அந்த கோவில்களினுடைய ஆஹ் சிறப்பையெல்லாம் மனதிலே நினைந்து இந்த பதிகங்களை எல்லாம் நாம் சொல்லுகின்ற பொழுது இறைவனுடைய அருளானது முழுமையுமாக நமக்கு அமையும். அதுதான் இந்த பதிகங்களின் பயன். நமக்கு பதிக பயனாக இங்கே காட்டி இருப்பது சிவலோகத்திலேயே போய் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பயனை இந்த பதிகம் தரும் என்பது சுந்தரருடைய திருவாக்கு. இந்த பாடலிலே அவர் சொல்ல வருகிற போது, ஆஹ் எம்பெருமானுடைய புகழை முதல்ல சொல்றார், அவனுடைய பேராற்றலை சொல்றார். கைமா உரிவை அம்மான் அப்படின்னா, கைமா அப்படிங்கிறது பெரிய கையுடைய விலங்கு, அதுதான் யானை. அந்த யானையினுடைய தோலை உரித்து போர்த்த சிறப்புடையவன் எம்பெருமான். யாராலும் செய்ய முடியாத ஒன்று அதுதான். அவனுடைய பேராற்றலை நமக்கு உணர்த்தி நிற்பது, எல்லோரையும் காத்து நிற்கின்ற தன்மையையும் உணர்த்துவது. அதைத்தான் காக்கும் என்ற ஒரு வார்த்தையோட வைத்து சொல்றார். பல ஊர் கருத்து உண்ணி, அப்படி அந்த அந்த தலங்களிலே எம்பெருமான் நம்மை காக்கும் பொருட்டே எழுந்தருளி இருக்கிறான். சுந்தரர் சொல்றார். அப்படி எம்பெருமான் காத்து நிற்கின்ற பல ஊர்களை நாம் நினைந்து போற்ற வேண்டும். அவர் அந்த கருத்தை நினைக்கணுங்கிறார். அவன் எதுக்காக இங்க வந்து உட்கார்ந்திருக்கிறான்? நம்பொருட்டு வந்து அமர்ந்திருக்கிறான். அந்த கருத்து உன்னி மைமான் தடங்கண் மதுரமன்ன மொழியாள் இல்லையா? நல்ல மைனா கருமை, நல்ல கருமையான மாவடு போன்ற பெரிய கண்களையும் இனிமையான சொல்லை சொற்களையும் உடைய ஆஹ் பெண்ணாகிய சிங்கடி. அவள் யார் அப்படின்னு சொன்னா ஆஹ் சிங்கடி வனப்பகை, இந்த ரெண்டு பேரும் சுந்தரருக்கு மகளாக அமைந்தவர்கள். அவர்கள் இறைவனால் அவர்கள் சுந்தரருக்கு மகளாக அமைந்தவர்கள். அதனால சுந்தரர் அவரை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி போடுவார்னா, தன்னை சிங்கடி அப்பன் அப்படின்னு சொல்லுவார், இல்லாட்டினா வனப்பகை அப்பன்னு தன்னை சொல்லிப்பார். இங்க சிங்கடி தம்மான் அப்படிங்கிற த தந்தை மடச்சிங்கடி தம்மான், ஊரன், ஊரனால ஆரூரன், தன்னை ஆரூரன் அப்படின்னு சுந்தரர் பல இடங்களிலே காட்டுவார். நம்பி ஆரூரன் அப்படின்னு. சடையன் சிறுவன் என்று அதையும் இங்கே சொல்றார். சடை சடையனார், சடையனார் இசைஞானியாரினுடைய திருமகனாக வந்து இங்கே அவதாரம் பண்ணவர் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த வகையிலே சடையன் சிறுவன் இல்லையா? சிங்கடியினுடைய த தகப்பன் திருவாரூரை சார்ந்த அரூர் நம்பி ஆரூரன், சடையனாரினுடைய திருமகன், அடியார்க்கு அடியாராக இருந்து இங்கு திருத்தொண்ட தொகை தந்த அடியன் அவர், பேரடியார். இப்படியாக சிங்கடி தம்மான், ஊரன், சடையன் சிறுவன், அடியன் என்றெல்லாம் தன்னை காட்டி அவர் தந்த அந்த தமிழ் மாலை, இந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தலங்களை எல்லாம் வியந்து எடுத்து சொன்ன இந்த தமிழ் மாலை, அப்படிப்பட்ட இந்த பதிகம், தமிழ் மாலையாக அமைந்திருக்கின்ற இந்த பதிகத்தை செம்மாந்து இருந்து இல்லையா, செம்மாந்து, அதாவது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஆஹ் சிறந்த ஒரு எண்ணத்தோடு, அதான் செம்மாந்து இருத்தல். திருவாய் திறப்பார் அப்படின்னா நல்ல பொலிவாக வாய் திறந்து இந்த பதிகத்தை யார் ஒருவர் பாடுகின்றார்களோ அவர்கள் சிவலோகத்திலே இருக்கக்கூடிய அந்த பெரும் பேறு பெறுவார்கள். அது அப்படி இந்த பதிக பயனாக நமக்கு காட்டுகின்றார். எம்பெருமானுக்கு மிக அணுக்கமாக இருக்கக்கூடிய வகையிலே அப்படிப்பட்ட ஒரு பேறு நமக்கு கிடைக்கும். எப்பொழுதும் அந்த இறைவனை துதிக்கின்ற, சிந்திக்கின்ற, அந்த இன்பத்தை அனுபவிக்கின்ற அந்த பேற்றினை இந்த பதிக சிந்தனையானது நமக்கு தரும் என்பதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த திருக்கடை காப்பாக அமைந்திருக்கின்ற இந்த நிறைவு பாடலிலே சொல்லுகின்றார். ஆக ஊர் தொகை என்று அமைந்த இந்த பதிக சிந்தனையானது இந்த அளவிலே நமக்கு நிறைவு பெறுகின்றது. அகத்தியர் தேவார திரட்டிலே நான்காவது தலைப்பிலே அமைந்த இந்த கோயில் சிந்தனையும் நிறைவு பெறுகிறது. அடுத்து ஐந்தாவதாக இருப்பது எம்பெருமானுடைய வடிவத்தை நாம் சிந்திப்பது. அது தொடர்ந்து அடுத்த சிந்தனையாக அமையும். இந்த அளவிலே நாம் சுந்தரமூர்த்தி திரு சுவாமிகளினுடைய திருவடியை போற்றி இந்த பதிகத்தை, இந்த பதிக சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.